ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன நடந்திருக்கும்? இரண்டுல இருந்து எட்டு வசனங்கள் வரைக்கும் அந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது நாம் பார்க்கிறோம். கொந்தளிப்பு, அலைகள், அவர்களுடைய கோபங்கள், அவர்களுடைய எரிச்சல்கள் நம்ம மேல எரிகையில் உயிரோடு அவர்கள் நம்மளை என்ன செய்வார்கள்? விழுங்கி இருப்பார்கள். அக்கினி, இது எல்லாவற்றையும் அங்கே சொல்லுகிறது. எட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாமல் இருந்த நம்முடைய தேவாதி தேவன், ஆகவே அவருக்கு ஸ்தோத்திரம் என்று இந்த அதிகாரங்கள் சொல்லுகிறது. ஆனா இந்த வசனத்தை நாம் உற்று கவனிப்போமானால் அது ஒரு சத்தியம் இருக்கிறது. எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ உறவுகள் நம்முடைய நன்மைகளை, நம்முடைய ஆசீர்வாதங்களை, நீங்களும் நானும் நல்லா இருக்கிறதை பொறுக்க மாட்டாத எத்தனையோ மனிதர்களுக்கு நடுவில் கர்த்தர் ஒருவரே உங்களுடைய என்னுடைய பட்சத்தில் இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது அநேக இடங்களிலே ஆண்டவரை துதிக்கும் போது சொல்லுகிறான், கர்த்தாவே நீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், நீர் என் பக்கத்தில் இருக்கிறீர், நான் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் நீர் என்னை என்ன செய்கிறீர், தாங்குகிறீர். நான் எங்கு போனாலும் நீர் என் பாதம் கல்லில் இராதபடிக்கு என்னை தூதர்களை கொண்டு என்ன செய்கிறீர், நீர் சுமந்து வருகிறீர். சத்துருக்கள் உண்டு உண்மைதான், எத்தனையோ எதிராளிகள் உண்டு உண்மைதான். என்னுடைய ராஜாங்கத்திற்கும் என்னுடைய சமாதானத்துக்கும் விரோதமாய் எவ்வளவோ பேர்கள் எழும்பினார்கள். ஆனாலும் கர்த்தாவே நீர் என் தலையை உயர்த்துகிறவராய் இருந்து, காரணம் நீர் என் பக்கத்தில் இருந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எத்தனை மனிதர்கள், எத்தனை சத்துருக்கள், எத்தனை பொறாமைக்காரர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அழைத்த கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
பக்கத்தில் இருக்கிறவர் ஆறுதலாய் இருப்பார், பட்சத்தில் இருக்கிறவர் உங்களுக்காக வழக்காடுகிறவராய் இருப்பார். உங்கள் பட்சத்தில் ஒரு ஒரு வழக்கறிஞர் இருப்பார் என்றால் அவர் உங்களுக்காக வழக்காடுவார். அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது வழக்காடுவார். உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது ஆறுதலாய், நண்பனாய், தகப்பனாய், உற்ற உறவினராய் உங்களோடு கூட இருந்து சேதமணுகாமல் உங்களை பாதுகாத்து அவர் நடத்தி வருவார். அந்த தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் பட்சத்தில் என் பக்கத்தில் இருந்தீரே, நான் இன்னும் உம்மை துதிப்பேன் என்று கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் இன்னும் உங்களை உயர்த்துவார். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி உன்னதமான கிருபை எல்லாரையும் தாங்கும்படி கர்த்தர் நீர் செய்வீராக. எங்கள் பட்சத்திலும் எங்கள் பக்கத்திலும் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாமும் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.